விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன் முத்து கற்பனசாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் செவ்வாய் பெயர்ச்சி இத பத்தி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க பட் நான் வந்து சொல்லும் செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம் ஒரு இன்ஃபுயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க அதாவது நம்ம பிளானெட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது எதோ எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்றுக்கருத்துக்கு இல்லை அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும் அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும் ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும் போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வா தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள் அதை யாருக்குமே சூட் ஆகாது ஏன் காரணம் அந்த செவ்வா வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு அது திருமணத்துக்கு அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வா ரொம்ப முக்கியமான காரகத்துவம் ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான் அதனால செவ்வாவை கிரகம் உங்களுக்கு சுபிச்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க தான் உண்மை அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது கோச்சாரப்படியும் செவ்வாய் பயிற்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமும் இல்லை திட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாவுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும் ஒரு திட்ட போய்ட்டே நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க அந்த விஷயத்த நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம் இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க இதுதான் உண்மை அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்குது ஒரு காவல்துறை இராணுவ துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அதிகார பதவியில் உட்காந்துக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் சிதுக்கெலாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை குடும்பம் வீடு மனை பதவி அதிகாரம் இதெல்லாம் எதானா செவ்வாயோடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது பார்க்கணும் நம்ம கல்யாணத்துக்குனாலும் தான் பார்க்குறோம் அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம் ஒருத்தர் மீடுமான யோகத்தோட வாழ்றாங்க கார் வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினா அதுவும் செவ்வாவுடைய காரகத்துவம் இருக்கும் இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார் இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது முக்கியமானதே அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார் எந்த கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம் ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் குடிக்கிது நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய கரகத்துவமும் ஒரு காரணம் அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார் அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம் இங்கே சாதக பாதக பலன்கள் என்ன இந்த நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடு கொடுக்கிறீர்கள் இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல் அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம் புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம் ஆன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன் வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள் அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பயிற்சி ஆகின்றார் கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார் கடகராசிக்காரங்களுக்கு நாலாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயானது உங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தையும் அதிர்வலைகளும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லும்போது நல்ல பலன்களே கிடைக்கும் நீங்கள் வேலையில் தீவிரமாக அணுகுவீங்க அதுதான் உங்களுடைய பெரிய பலம் முடிவுகளை உங்களுக்கு சிறப்பாகவும் சாதகமாகவும் இருப்பதற்கான நல்ல நில நில தகவு அப்படிங்கிறது இப்போது உண்டு நீங்கள் மற்ற தரப்பினரின் பேச்சை கேட்டு சுதந்திரமாக செயல்படாவிட்டால் உங்கள் மனைவி மற்றும் ப மணிக பங்களாளுடன் உறவு அப்படிங்கிறது தடைப்படக்கூடிய காலகட்டம் பிஸ்னஸ் பார்ட்னர்லையும் லைஃப் பார்ட்னர்லேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம் அவங்களுடைய ஒரு முயற்சிக்கும் வெற்றிக்கும் அவங்களுடைய விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப ஏற்றம் தரக்கூடிய முன்னேற்றமான காலகட்டம் தொழில் வகையில் நல்ல ஒரு அக்ரிசிவாக ஒரு ஃபாஸ்டஸ்ட்டாக ஸ்யூரியஸாக முடிவு பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க அதே மாதிரி குடும்ப தகராறுலேருந்து விலகிடுங்க குறிப்பாக பல ஆண்டுகளாக நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை தொடரும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கில்லை மகிழ்ச்சியாக இருக்க இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பயிற்சி தாக்கம் இருக்கிறதுனால உங்கள் மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்திறனின் மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கும் மகிழ்ச்சி அடைவார்கள் எனவே அவர்களிடம் உதவி கேட்க தயங்காதீர்கள் உங்களுடைய வெற்றி அந்த உத்தியோகத்துக்கு உங்களை துறை சார்ந்த நிபுணர்களுடன் கலந்துளை சொல்லிப்பது மற்றும் உதவி கேட்பதெல்லாம் நிறுத்தக்கூடாது அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் தொழில் நடத்துகிறவங்க அப்படிங்கிறவங்கள தொழில் இப்போது ஸ்டார்ட் அப் பண்ணிங்கன்னா கூட நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அடையும் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்கும் வண்டி வாகனம் புதுசாக வாங்குவீங்க இது வரைக்கும் நான் வந்து சாதன கார் தான் மேடம் வச்சுருக்கேன் நான் நல்ல லக்ஸுரியஸ் காரே வாங்குவீங்க நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களோட முயற்சி மட்டும் இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் முன்னேற்றம் அப்படிங்கிறது தடுக்க முடியாததாக இருக்கும் நிறைய பேர் இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து கிரகநிலைகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் முன்னேறுவாங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லும்போது உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது நல்லபடியாக திருவினையாக்குங்கிறது தான் உண்மை ஜாதகத்தை பார்த்து ப்ரீ பிளான் தான் பண்ணிக்க முடியும் நீங்கள் முயற்சி எடுக்கும் போது தான் அது முழு பலன்கள் அதில் கிடைக்கும் அதுதான் உண்மை போது முயற்சி செய்யாமல் எனக்கு பணம் வந்து உட்காந்துருக்கும் போதே சா உட்காந்து சாப்பிட்டு போதே கிடைக்கணுன்னா அதற்கான சூட்சமும் இல்லை ஒரு ஒரு சில ஒர்க்கும் நீங்கள் பண்ணியிருந்தால் தான் அது கிடைக்கும் எதுவுமே பண்ணாமல் எந்த முயற்சியும் எடுக்காமல் அது வந்து நீங்கள் அது சாத்தியமில்லாது எல்லாத்துக்கிட்டேயும் முயற்சி உழைப்பு இருக்கணும் இந்த உழைப்பு முயற்சி அதன் பிறகு ஜாதக ரீதியான அந்த சாதக மாதகமான பலன்களை பார்த்து அதன் பிறகு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக இல்லை அந்த உழைப்புக்கேற்ற பலனை உங்களுக்கு கொடுக்கும் உழைப்புக்கேற்ற பலன் மட்டும் நம்மளுக்கு போதாது இல்லையா நிறைய வெற்றி பிரம்மாண்டம் அப்படின்னா அது கிரக நிலையை சாதகமாக இருக்கும் போது இயல்பாகவே அது நடக்கும் பயிற்சிகள் மட்டுமே வைத்து கூட ஒரு சில பேருக்கு ரொம்ப நன்மைகள் ஒருத்தருக்கு சேவா நல்ல இடத்துல இருந்தால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல அருமையான வேலை வாய்ப்பு தொழில் பெண்களுக்கு நிம்மதி மகிழ்ச்சி சுபகாரியங்கள் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைங்க அப்படிங்கிற கல்யாணம் ஆகிடும் இந்த மாதிரி இந்த நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும் பூர்வீக சொத்து இல்லை பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முடிவு வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்அப் இப்போதான் பண்ணுவீங்கன்னா நல்ல போகும் முன்னேறி நிறைய பேர் சோஷியல் மீடியா மாதிரி பக்கம்லாம் வருவீங்க விருச்சிகராசிக்கார் ரொம்ப தெளிவான ஆளுங்க இவங்க வெச்சிகராசிக்காரங்க எதை செஞ்சாலும் ரொம்ப சாதுரியமாக பண்ணுவாங்க ஏன்னா இவங்ககிட்ட பேசும்போது தான் கவனமாக பேசணும் இல்லாட்டியும் மாட்டிப்போம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வச்சிக ராசிக்காரங்க பண்ணலாம் அது தொழில் இப்போது லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறது அதை வாங்க நீங்கள் ரெடியாக இருக்கணும் அப்படின்னா சில முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பண்ணியாகணும் அதன் மூலியமாக வெற்றி கிடைக்கும் முயற்சி கடின உழைப்பு மட்டும் போட்டால் போதுமா மேடம் அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்கணும் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே முயற்சி போடுறாங்க எல்லாம் கடின உழைப்பு இருக்கா வெற்றியாளர் சாதனையாளர் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக தெரிஞ்சிடும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழ போகிறாங்க அந்த ப்ரீ பிளான் முன்னாடியே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க முயற்சி கடின உழைப்பானது எக்ஸஸ் பண்ணிங்கன்னால் இன்னும் அதுக்கான க்ரெடிட் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்க அது சோம்பேறி ஆக்கி விட்ரும் ஒரு முயற்சிங்கிறது உழைப்புங்கிறது அப்போதைக்கு அந்த பலன் உங்களுடைய அன்றாட தேவைக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கொடுக்கும் நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடின உழைப்பு போட்டு அதன் மூலியமாக வெற்றியை ஈட்டத்தரக்கூடிய ஒரு ப்ரடிக்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணணும் நம்ம நிறைய பேர் இப்போது இளைஞர்கள்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணணுன்னா என்ன பண்ணுவீங்க அதுக்கான முயற்சிகளை எடுக்க எடுக்க தான் அது கிளியர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணுங்கிற முடிவு நீங்கள் எடுக்க முடியாது அதுதான் ஜாதகம் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் இந்த உச்சகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று பரிகாரமாக ராசிக்காரங்க வெள்ளி மோதிரம் இல்லாட்டி வெள்ளி பிரேஸ்லெட்டு அது அது அணிஞ்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லதை கொடுக்கும் உல வழிபாடு இன்றையமையாதது இந்த சுயராசிக்காரனுக்கு அனைத்து ஐஸ்வர்ங்களும் சகல சௌபாகியங்களும் மனநிம்மதியும் மனோதைரியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே பெருமான் ஈஸ்வரனை வேண்டி வணக்குகின்றேன் பாகவலமுடன் திருச்சிற்றம்பலம்